இது என்னென்னு பார்த்தீங்கன்னா மண் இது என்னென்னு பார்த்தீங்கன்னா மல்லாட்டை பயிர். மல்லாட்டை பயிருன்னு எங்கள் ஊரில் சொல்லுவாங்க, சில ஊரில் நிலக்கடலைன்னுவாங்க. இதுக்கு நிறையா பேர் இருக்குது. இது வந்து இப்போ போட்டிருக்கோம் எங்கள் கொல்லையில். இப்போ தான் முளைச்சி வருது. எப்படி வருதுன்னு பாருங்கள். இது இன்னும் வெடிக்கலை, முளைச்சி பயிர் மேலே வந்திருக்கு. அது பாருங்கள், அதுதான் இலை வந்து குருத்து வந்திருக்கு. இங்கே ஒன்று வெடித்து மேலே வரலான்னு பார்க்குது. இங்கே வந்து லைட்டாக வெடிச்சு இருக்குது. இதோ இருக்குது பாருங்கள். இதுதான் மல்லாட்டை பயிர் செடி. இப்போ தான் முளைச்சி வருது. அங்கே பச்சையாக தருது சோளம். அது வந்து சைடில் நிழல் இருக்க இடத்துல சோளம் போட்டிருக்கு. இதுலேயும் சைடில் ஸ்வீட் பாப்கார்ன் சோளம் போட்டிருக்கு. ஆனால் இன்னும் முளைச்சி வரல பாப்கார்ன் சோளம். ஃபஸ்ட் டைம் இப்போ தான் போட்டிருக்கு. அது எப்படி வரும்னு தெரியல. தண்ணியில் அடிச்சிட்டு வந்து தண்ணி கட்டும்போது பிடுங்கிக்கிச்சு. அதை நம்ம இப்போது அதை இப்போ நட்டு வச்சாச்சு.
இந்த செடி பார்த்திங்கன்னா இதுதான் கொத்தரங்கு செடி. இதுவும் கொஞ்சம் எல்லா இடத்தையும் போட்டிருக்கோம். நிழல் இருக்க இடத்துல கொத்தரஞ்செடி போட்டிருக்கு. இந்த பச்சை 2 இலை தான் வந்திருக்கு.